ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இறுதிக்கட்ட பரப்புரையில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி, தலைகீழ் மாற்றம் என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிற பொழுது, நாளைக்கே அண்ணன் சீமான் அவரிடத்தில் ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் 70 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் புரையோடி இருக்கிற இந்த ஊழலை, இந்த லஞ்சத்தை, ஆற்று மணல் கொள்ளையை, கனிம வள கொள்ளையை அவரால் மாற்ற முடியுமா? அவர் என்ன ஒரு இயக்குனர் என்பதனாலே கற்பனையில் மிதக்கிறாரா என்று பல விமர்சனங்கள் அவர் மீது வரக்கூடும். ஆடு மாடு மேய்த்தலை அரசு வேலையாக மாற்றுவேன் என்று சொல்கிற பொழுது, விவசாயத்தை அரசு வேலையாக மாற்றுவேன் என்று சொல்கிற பொழுது, இந்த நாட்டை நான் தற்சார்பு பொருளாதார கொள்கையில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் குறைந்தபட்ச சம்பளமாக 25,000 கொடுத்துருவேன் என்று சொல்கிற பொழுது அவர் மீது ஏராளமான விமர்சனங்கள். எப்படி சாத்தியப்படுத்த முடியும்? கருணாநிதியாலும் ஜெயலலிதாவாலும் எடப்பாடியாலும் ஸ்டாலினாலும் செய்ய முடியாததை, அண்ணாவாலும் எம்ஜிஆராலும் சாத்தியப்படுத்த முடியாததை எப்படி சீமான் செய்வார்? அவருக்கென்று என்ன அப்படி தனித்திறமை இருக்கிறது? அவரால் மட்டும் எப்படி இந்த நாட்டை தலைகீழாக புரட்டி போட முடியும் என்று பல விமர்சனங்கள். அண்ணன் சீமான் இந்த நிலத்தில் இந்த கருத்தை பேசிக் கொண்டிருக்கிற இதே சூழ்நிலையில மத்திய அமெரிக்கால எல் சால்வடர் அப்படின்னு ஒரு நாடு, உலகத்திலேயே அதிக கொலைகள் நடக்கக்கூடிய நாடு. இதே போல கனிம வள கொள்ளை, இதே போல ஆற்று மணல் கொள்ளை, இதே போல இயற்கை வள கொள்ளை. ஒரு நாளைக்கு 330 கொலைகள், ஒரு ஆண்டுக்கு 1,00,000 கொலைகள். நீங்க வேணா கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. அதிக கொலைகள் நடக்கக்கூடிய நாடு மத்திய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல் சால்வடர். அந்த நாட்டுல இரண்டே ரெண்டு கட்சிகள் தான். ஆனா அந்த அரசாங்கத்தை ரன் பண்றது அந்த அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் கிடையாது. யாரு அந்த அரசாங்கத்தை நடத்துறாங்கன்னா கேங்ஸ்டர்ஸ். இங்க எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் இருப்பாரு, ஆனா ஸ்டாலினுக்கு பிறகு ஸ்டாலின் ரன் பண்ண மாட்டாரு. பல ரவுடிகள் இங்க ரன் பண்ணுவான், பொறுக்கிகள் ரன் பண்ணுவான், ஆத்துமல்ல கொள்ளையடிப்பான், கனிம வளத்தை கொள்ளையடிப்பான். அவனுக்கு கருப்பையான பேர் இருக்கும், ராமச்சந்திரன் பேர் இருக்கும், கரிகாலன் பேர் இருக்கும். அப்படி அந்த நாட்டையும் பல பொறுக்கிகள் ரன் பண்ணா கேங்ஸ்டர்ஸ். ஒரு கேங்ஸ்டருடைய அதிகபட்ச வேலை என்ன தெரியுமில்ல? ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 2 போலீஸ் தலையை வெட்டணும். யாரு போலீஸ்காரங்க தலையை வெட்டி கொண்டு வராங்களோ அவங்களுக்கு அந்த ஆட்சியாளர்கள் மத்தியில நல்ல பேரு. அங்க மக்கள் துடிப்பா இருப்பான், ஆனா போலீஸ் பயப்படுவாங்க. ஒரு டிஎஸ்பி தலைய, ஒரு இன்ஸ்பெக்டர் தலைய, ஒரு எஸ்ஐ தலைய வெட்டி கொண்டு வந்தா அங்க அந்த கேங்ஸ்டர் தான் அன்னைக்கு பெரிய ஆளு. திடீர்னு ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்ல புகுந்து உள்ள போயிருவானுங்க. உள்ள போய் அங்க இருக்கிற பொருட்கள் அள்ளிட்டு கல்லாப்படுக்கிற காசையும் எடுத்துட்டு போயிருவானுங்க. திடீர்னு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போவானுங்க. போய் அங்க இருக்கிற எல்லா கெஸ்டையும் வெளியே அனுப்பிச்சிட்டு 20 நாள் ஸ்டே பண்ணுவானுங்க. எப்படி இங்க பியூட்டி பார்லர்ல புகுந்து பாக்ஸிங் போடுறானோ, எப்படி அண்ணா யூனிவர்சிட்டியில புகுந்து பிள்ளைய கையை பிடிச்சிருக்கிறானோ, எப்படி இங்க வந்து ஒரு போலீஸ் பூத்துக்களை வச்சு 13 வயசு சிறுமிய பாலியல் வன்புணர்வு செய்யறானோ, எப்படி இவன் புரோட்டா கடையில புகுந்து அடிக்கிறானோ, அதே போல அங்கேயும் அதே போல கொடுமை. அந்த காலகட்டத்தில் 2014 ஒரு விளம்பரப்பட இயக்குனர், not the point my lord, ஒரு விளம்பரப்பட இயக்குனர் அவன் என்ன பண்றான், அந்த தேசிய முன்னணின்னு ஒரு கட்சியில போயிட்டு சொல்றான், நீங்க ஏன் இந்த கேங்ஸ்டர்ஸ் எல்லாம் கைது பண்ண கூடாதுன்னு கேக்குறான். ஏய், நாட்டை நடத்துறதே அவங்க தான்டா, அவங்கள கைது பண்ணா நான் எப்படி இப்படி ஜெயில போட்டா அவன் ஜெயிலே அவன் தான் ரன் பண்றான், அவனை கைது பண்ண சொல்ற, இந்த கருத்தை வெளியே போய் பேசிடாத அப்படின்னு அவனை மிரட்டுறாங்க. அவன் என்ன பண்றான், 2016 அந்த ஊர்ல இருந்த ஒரு இடைத்தேர்தல்ல நகர்மன்றத்துக்கு போட்டி போடுறான். போட்டி போடும்போது நகர்மன்றத்துக்கு போட்டி போடும்போது சொல்றான், நான் இந்த தொகுதியில இந்த நகர்மன்றத்தில் வெற்றி பெற்றா என் பகுதிக்குள்ள ஒரு ரவுடிய கூட விட மாட்டேன்றான். மக்கள் நம்பி ஓட்டு போடுறான், சேர்மன் ஆயிடுறான். சேர்மன் ஆன பிறகுதான் அவன் கட்சியை ஆரம்பிக்கிறான். அவன் கட்சியின் பெயரு புதிய யோசனைகள், நியூ தாட்ஸ். 2019 தேர்தலில் போட்டி போடுறான். புதிய யோசனைகள் கட்சி ஒரு பக்கம், அது இடதுசாரி கட்சி, வலதுசாரி கட்சியாக தேசிய முன்னணி ஒரு பக்கம், இன்னொரு கட்சி நிக்குது முன்னாடி ஆட்சி கண்டு கட்சி போட்டி போடுது. 3 கட்சி போட்டி. போட்டியில ஜஸ்ட் பாஸ். அவன் கொள்கை முழக்க வைக்கிறான், நான் இந்த நாட்டுக்கு அதிபராக வந்தால், ஆட்சி அமைத்தால் ஒரு ரவுடி கூட இருக்க மாட்டான், ஒரு கேங்ஸ்டர் கூட இருக்க மாட்டான், இந்த நாட்டை தற்சார்பு பொருளாதார கொள்கையிலே நான் முன்னேற்றுவேன் என்று சொல்றான். 2019 53 விழுக்காடு வாக்குகளை பெற்று அதிபராக வர்றான். வந்தவன் வந்த உடனே என்ன பண்றான், போலீஸ் இருக்கிற அத்தனை போலீஸையும் தூக்குறான். தூக்கிட்டு ஒரு பேர் அறிவிப்பு செய்யறான், நாட்டின் மீது துடிப்பு கொண்ட 18 வயது இளைஞர்கள் 1,00,000 பேர் எனக்கு தேவைப்படுறாங்க, உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் என் படையில் வந்து சேரலாம் அறிவிப்பு கொடுக்குறான். வர்றான் இளைஞர்கள், புதுசா வர்றான், இளைஞர்ல படிச்ச இளைஞர்களா போடுறான். எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, அங்க வேற கிரேடு போடுறான். போட்டு ஊர்ல இருந்து 400 கிலோமீட்டர் தொலைவுல ஒரு சாலையே இல்லாத ஒரு காட்டுக்குள்ள, ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள 1,00,000 பேர் இருக்கக்கூடிய உலகத்திலேயே பெரிய சிறைச்சாலையை கட்டுறான். சிறைச்சாலையை கட்டி அங்க எந்த விதமான வசதி கிடையாது, மின்சாரம் கிடையாது, தொலை தொடர்பு கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. சாலையை குண்டும் குழியுமா இருக்கும். வந்த உடனே ஒரே நாள்ல 86,700 ரவுடிகளை, கேங்ஸ்டரை கைது பண்ணி சிறைப்படுத்துறான். ஒரே மாசத்துல 16,000 பேருக்கு தண்டனை வழங்குறா. என் அன்பிற்குரிய மக்களே, 2019 ஆட்சிக்கு வந்தா 2022 அந்த நாட்டினுடைய கொலை விகிதம் 1 லட்சத்திலிருந்து 250 குறைகிறது. அவன் வேறு யாரும் கிடையாது, அந்த எல் சால்வடோருடைய சீமான் நயீப் புக்காலே. நீ கூகுள்ல சர்ச் பண்ணி பாரு, நாம் சொல்வதை அங்க களத்துல ஒருத்த சாத்தியப்படுத்துகிறான். அந்த மக்கள் அவனை நம்பி ஓட்டு போட்டான்.
நை புக்காலை வந்த பிறகு மீண்டும் 2024 தேர்தலில் பெரும்பான்மை பெற்று 75 விழுக்காடு வாக்களை பெற்று வெற்றி பெற்று மீண்டும் அவன் அதிபராக மாறியிருக்கிறான். நை புக்காலே 75 லட்சம் மக்களை வைத்துக் கொண்டு மத்திய அமெரிக்காவின் எல்சாவோட என்ன செய்தாரோ அதை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் இங்கே செல்வார், சத்தியமா செய்வார். அங்க 86,500 பேர் கைது, இங்க கொஞ்சம் கூடுதல் கைது இருக்கும். ஏன்னா அங்க பொறுக்கி ஒரு கட்சியில் இருந்தான், கேங்ஸ்டர் ஒரு கட்சியில இருந்தான், இங்க மொத்த கட்சியுமே பொறுக்கிகளா இருக்கான். உங்களுக்கு புரியும். எவனெவன் ஆத்துமணல் கொள்ளையடிக்கிறானோ, எவனவன் கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறானோ, எவன் எவன் இந்த மண்ணினுடைய வளங்களை கொள்ளையடிக்கிறானோ, பாரபட்சமே இல்லாமல் ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும். ரொம்பலாம் இல்ல, 26 மாற்றத்துக்கு இந்த மண் தயாராகுது. நாங்கள் சொல்வது பொய் கிடையாது, வரலாறு. அவர்கள் பொய்யை சொல்றான், அதை எங்களை நம்ப வைக்கிறான். நம்ப வச்ச வரலாறை உடைக்கிற பொழுது சீமான் RSS கைகூலி, சீமான் இந்துத்துவ பின்னணி கொண்டவர், சீமான் குருமூர்த்தியை 400 முறை சந்திச்சார். ஆமா சந்திச்சாரு. குருமூர்த்திக்கு இடியாப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் பிடிக்கும். தினமும் எங்க அண்ணன் வீட்டுல தான் சாப்பிட்டு போவாரு. நாங்க பீஃப் உருண்டையை உருட்டி விடுவோம், அவர் எங்களுக்கு கோழிக்கால் சுக்கா கொடுப்பாரு. டேய், 2016 குருமூர்த்தியை பார்த்து இந்துத்துவா கூட நான் ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்கேன், நான் கொஞ்சம் RSS மேல எனக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு, எங்களுக்கு கொஞ்சம் லாபி பண்ணி கொடுங்கன்னு கேட்டது தமிழ்நாடு முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். ஆனா எங்களை பிஜேபி இயக்குவதாக சொல்றான். ஏன் சொல்றான்? நாங்கள் உண்மையை பேசுகிறோம், உரக்க பேசுகிறோம், சத்தியத்தை பேசுகிறோம், சத்தமாக பேசுகிறோம், வரலாறை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறோம். உண்மையிலே நான் வெளிப்படையா இந்த கூட்டத்தில் நான் செல்ல விரும்புவது, யார் தமிழ்நாட்டுடைய தந்தையா இருந்திருக்கணும்? நம்மள நம்ம அப்பா படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி கல்யாணமும் முடிச்சு கொடுத்து சீர்வரிசையும் செஞ்சு கொடுத்து நமக்கு வீடும் கட்டி கொடுத்தா தந்தை. குடிச்சுட்டு கூத்தடிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நாமளே உழைச்சி நாமளே சாப்பிட்டு நம்மளே எல்லாம் பண்ணா நம்ம அப்பனை தந்தைன்னு சொல்லி என்ன ஆக போகுது? தந்தையா இருக்கலாம், ஆனா நமக்கு எல்லாம் செய்யறவன் தான் தந்தையா இருக்கணும். அந்த நிலத்துல 1954 ஒருத்தர் முதலமைச்சர் வராரு. அன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்சு 7 வருஷம், வறுமை, பசி, பட்டினி, மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை தேவைகளும் இல்ல. வந்தா குலக்கல்வி திட்டத்துல மூடப்பட்ட 6000 பள்ளிக்கூடங்களையும் திறந்து, அதற்கு பிறகு 12,000 பள்ளிக்கூடம் சேர்த்து திறந்து 16,000 பள்ளிக்கூடங்களை திறந்து, அன்னைக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருப்பதனாலே ஒரு மதிய உணவு போட்டா தான் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு வருவான்னு மதிய உணவு திட்டத்தை திறந்து, சாதி பாகுபாடு இருக்கக்கூடாது மதிய சீர் பள்ளிகளுக்கு சீருடையை கொண்டு வந்து 3 கிலோமீட்டருக்கு மேல என் சின்ன பிள்ளை என் பிள்ளை நடக்க முடியாது என்பதனால 3 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளியை தொடங்கி, அதுக்கப்புறம் படிச்ச பிள்ளைக்கு வேலை வேணுக்காக திருச்சியில BHL தொழிற்சாலை, கிண்டி ரயில்வே இணைப்பு தொழிற்சாலை, நீலகிரி புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, நெய்வேலி நிலக்கரி தொழிற்சாலை என்று தொழிற்சாலை நிறுவி எங்களுக்கு சென்னை IIT திறந்து பல்கலைக்கழகத்தை திறந்து எங்களை படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் கிங் மேக்கர் கர்ம வீரர் காமராஜர் தான் தமிழ்நாட்டுடைய தந்தை.
நீங்க நினைச்சுக்க அவன் இந்திய தேசியவாதின்னு, சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல. அவர் இருந்தது காங்கிரஸ் கட்சி, ஏற்றுக்கொண்டது நேருவின் கொள்கை. தமிழ்நாட்டுல ஒரு இந்த விமானத்திற்கான ஹெலிகாப்டருக்கான உதிரிப்பாகங்கள் தயாரிக்கிற ஒரு தொழிற்சாலை வருது. இது வந்தது வந்து திருச்சி பக்கத்துல நிறுவனம் அப்படின்னு காமராஜ் ஆட்சி காலத்தை திட்டமிடுறாங்க. ஆனா அப்பதான் சண்டிகர் அப்படிங்கிற புதிய மாநிலம் உருவாகுது. சண்டிகர் உருவான உடனே சண்டிகருடைய காங்கிரஸ் அவர் முதலமைச்சர் காமராஜர் கூப்பிட்டு, ஐயா எங்களுக்கு இப்பதான் புதிய மாநிலம் வந்திருக்கு, எங்களுக்கு இந்த தொழிற்சாலை வந்தா நாங்க எங்க மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம், எங்க நாடு டெவலப் ஆகின்றாங்க. சரி பரவாயில்ல, நீ தொழிற்சாலை அங்க தொடங்கணும்னா ஒரே ஒரு கோரிக்கை. என்ன கோரிக்கை தெரியுமா? என்னுடைய தமிழர்களில் 10,000 பேருக்கு நீ வேலை கொடுத்தா மட்டும்தான் என்னுடைய அவர் தொழிற்சாலை, இவர் தொழிற்சாலை இல்ல, மத்திய தொழிற்சாலை தொடங்குவதற்கு ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் 10,000 பேர் தமிழனுக்கு நீ வேலை கொடுத்தா மட்டும்தான் இந்த தொழிற்சாலை அங்க தொடங்க விடுவேன், இல்லைன்னா நான் இங்க தொடங்குவேன்னு சொல்லி கிட்டத்தட்ட 10,000 தமிழர்களை சண்டிகருக்கு அனுப்பி, எந்த தமிழ, இதே கொங்கு தமிழ, இதே திருநெல்வேலி தமிழ, இதே சேலத்தை சார்ந்தவன், விழுப்புரத்தை சார்ந்த தமிழ்நாடு முழுமைக்கும் 10,000 படித்தவர்களை சண்டிகருக்கு அனுப்பி இன்னைக்கு சண்டிகர்ல 1,00,000 தமிழர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் எங்கள் தாத்தன் கர்ம வீரர் காமராஜர். அவன் இந்திய தேசியவாதியா தமிழ் தேசியவாதியா சொல்லு? தமிழனுக்கு வேலை கொடுத்தா உனக்கு நான் நிறுவனத்தை தருவாங்கிறான். இவன் எப்படி, நீ தொழிற்சாலையை எடுத்துட்டு போய் என்ன எடுத்துட்டு எனக்கு கமிஷனை கொடு, நீ மீத்தேனை போடு, ஹைட்ரோ கார்பனை போடு, அரிட்டாபட்டி ஜங்ஷனை போடு, பரந்தூர்ல ஏர்போர்ட்டை போடு, என்னமும் போடு, ஆனா எனக்கு கொடு. தமிழ்நாட்டு வேலை தமிழர்களுக்கு என்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டம் நிறைவேற்றும் என்று சொன்ன இந்த திமுக ஆட்சியில இதுவரைக்கும் 9 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்களாம். 9 லட்சம் பேருக்கு. அது யாருன்னு தான் தெரியல. அமெரிக்கா போனீங்களே, அரபு நாடு போனீங்களே, துபாய் போனீங்களே, அங்க போய் என்ன பண்ணீங்கன்னு கேட்டா, நாங்க என்ன வேலை வாய்ப்பு கொடுக்கவா போனோம், எங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போனோம். சைக்கிள்ல போய் அங்க போய் சைக்கிள் ஓட்டினாருங்க. அங்க போய் சைக்கிள் ஓட்டினாப்புல அமெரிக்காவுல. என்ன சைக்கிள் ஓட்டுறாரு, அது எங்க போனாலும் எங்க ஐயா உடற்பயிற்சி பண்ணுவார்னாங்க. கடைசியில பார்த்தா அது மோட்டார்ல ஓடுற சைக்கிளாம். மோட்டார்ல ஓடுற சைக்கிளை காலில் மிதிச்ச ஒரே ஆளு தமிழ்நாடு முதலமைச்சர் தான். எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. ஆஹா, என்ன நாமளிங்க எப்படி இருக்க, ஆளைய காணோம் அப்படிங்கிற மாதிரி 9 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குன்னு சொல்லி ஈரோடு சிப்காட்ல 72,000 பேர் வட இந்தியன். அதைத்தான் நாங்கள் சொல்றோம் மீண்டும் மீண்டும். இந்தியாவிலே அதிக குர்குமின் என்கிற வேதிப்பொருள் இருக்கிற ஒரு மஞ்சள் எங்கள் ஈரோட்டு மஞ்சள், எங்கள் கோபி மஞ்சள், எங்களுடைய பள்ளி, எங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஈரோட்டு பகுதி மஞ்சள். அந்த மஞ்சள் மாநகரம் புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய குர்குமின் இருக்கிற மஞ்சள் மாநகரம் புற்றுநோய் மாநகரமாக மாறியது எப்படி? எங்களுடைய மருத்துவர் கார்மேகம் ஐயா இருக்காங்க, நல்லா தெரியும். இந்தியாவினுடைய 5வது புற்றுநோய் மையமாக தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டுடைய புற்றுநோய் மையமாக, கேன்சர் சென்டராக இந்த ஈரோடு மாறி இருக்கிறது. இதை நான் சொல்லல, ஈரோட்டுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரகாஷ் பிரகாஷ் பாராளுமன்றத்தில் பேசுறாரு. எதுக்கு எப்படி புற்றுநோய் உருவாச்சுன்னு சொல்றாருன்னா, ஈரோட்டில் இருக்கக்கூடிய காவிரி ஆற்றிலே ரசாயன கழிவுகள் கலந்து காவிரி ஆறு நாசமானதால் புற்றுநோய் வந்துச்சுன்னு சொல்றாரு. அப்படின்னா அந்த காவிரி ஆறை காக்காத போனது யாருடைய தவறு? இந்த ஆட்சியாளரின் தவறு. அதைத்தான் நாங்க சொல்றோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இன்னைக்கு புற்றுநோய் நகரமாக இருக்கக்கூடிய ஈரோடு மீண்டும் மஞ்சள் மாநகரம் மாறும். அந்த மஞ்சள் தொழில் முழுக்க முழுக்க தமிழர்களின் கட்டுப்பாட்டில் வரும். நெசவு தொழில் முழுக்க முழுக்க தமிழர்களுடைய கட்டுப்பாட்டில் வரும். அதற்கு நீங்கள் செலுத்துகிற ஒரு வாக்கு. நீங்க எப்படி எப்படி இறங்கி வேலை பார்க்கறான்னா, சீமான் கட்சி நோட்டாவை விட கீழே போனோம், அதனால திமுக காரங்க நீங்க உதயசூரியனுக்கு போட வேண்டாம், நம்ம எப்படியும் ஜஸ்ட் பாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு எம்எல்ஏ வந்தாலும் வராலும் பரவாயில்ல, சீமான் இந்த தேர்தல்ல அதிகம் ஓட்டு வாங்கி கூடாது. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு கர்நாடகால உங்களை செருப்பு கழட்டி அடிச்சு அவன்கிட்ட வாங்கி குடிக்கலாம்டா, சொம்புல வாங்கி காவிரி தண்ணிய சொம்புல வாங்கி குடிக்கலாம். வெக்கமா இல்ல? ஜனநாயகம் நேருக்கு நேர் மோதணும்டா. எல்லா பையனும் ஓடி போயிட்டான். நாங்க தான் திமுக எதிரி, நாங்க தான் திமுக எதிர்ப்புனா எல்லா பையனும் ஓடி போயிட்டான். எல்லா பையனும் ஓடி போனாலும் களத்தில் நெத்திக்கு நெத்தி நேருக்கு நேர் சண்டை செய்ய பிரபாகரன் பிள்ளை வருவான்டா. 2016 கட்சி தேர்தல் அரசியல் நின்ற பிறகு எந்த இடைத்தேர்தலையும் எந்த தேர்தலையும் Naam Tamilar Katchi புறக்கணிக்கல. தேர்தலை புறக்கணிப்பது என்பது மக்களை அம்போ என்று விடுவதற்கு சமம். இங்கே திமுக ஆதரவு வாக்குகளை விட திமுக எதிர்ப்பு வாக்குத்தான் ஈரோட்டிலே அதிகம். 2,20,000 வாக்கு திமுக வாங்கினது 1,05,000, மீதி 1,15,000 வாக்கு திமுக எதிர்ப்பு வாக்கு. திமுக எதிர்ப்பு வாக்கு. இந்த வாக்களிக்காதவர்கள், திமுகவை விரும்பாதவர்கள் வாக்களித்தால் Naam Tamilar Katchi வெற்றி பெறுவதில் எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. அதனால தான் என்ன பண்றான், திமுக கட்சிக்காரனுக்கு 300 ரூபாயா, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாம இருக்க 2000 ரூபாயா. உன்னை எங்க கொண்டு நிப்பாட்டிருக்க பாத்தியாடா டேய். நீ மஞ்ச துண்டு, கருப்பு துண்டு, பெரியாரு, ஈவேரா, தந்தை, பகுத்தறிவுன்னு சொன்ன உன்னை எங்க கொண்டு போய் எங்களை வீழ்த்த நீ 2000 கொடுக்குற. எங்க பேரை கூட உச்சரிக்க உனக்கு தெம்பு இல்ல. அவர்கள் அகவேத்த வகைகள், சில வீடர்கள், சில துரோகிகள், சில தமிழ் துரோகிகள். என்ன அது சாடமானைய ஊர்ல பெரியமாகலாம் ஏட்டி மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண, இவன் நாசமா போனா எனக்கு என்ன, பொன்மாரி தென்மாரி, நான் வாடுற ஒரு மொல்ல மாறி, அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. நேரா சொல்லு, சீமான் என் எதிரி. உன் வாயால சொல்லாம நாங்க சாக மாட்டோம்டா. உன் வாயால சொல்ல வைப்போம், சீமான் தான்டா எங்க எதிரி அப்படி சொல்லணும். அது அழகா சொல்லி பழகுங்க. எங்களுக்கு சொல்றோம், திமுக தாண்டா எங்க எதிரி, திமுக தான் எங்க எதிரி. ஒரே எதிரி எங்களுக்கு, தமிழ் பேரினத்திற்கு, தமிழ் தேசியத்திற்கு ஒரு எதிரி, அது திமுக. அதை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதல்ல எங்க வரலாற்று கடமை. இன்னைக்கு போட்டிருக்கான், Naam Tamilar Katchi மாநில ஒருங்கிணைப்பாளர் சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினார். பொறுப்பு கூட ஒழுங்கா உடங்க போறது இல்ல, கொள்கை பொறுப்பு செயலாளர். அதை நாம் தமிழர் சரி நான் போட்டுட்டேன், என்னை வேணா திமுக சேர்த்துக்கிறியா சேர்த்துக்கிறியா, நான் விலகிட்டேன். நான் கூட அண்ணன் கேட்டேன், ஒரு 6 மாசம் அங்க போயிட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வருவான்னு. டேய், அவன் என்னைய கூட செத்துவான், உன்னைய பூரா செத்துக்குவான்.
அவங்களுக்கு ஒரு ஆசை, நீ 4 துரோகிய பார்த்துட்ட, 400க்கு இல்ல 4 துரோகிய பார்த்துட்ட, 4 லட்சத்துக்கு மேற்பட்ட தம்பிகள் இருக்கும், 36 லட்சத்துக்கு மேற்பட்ட உறவுகள் இருக்கும். நீ துரோகியை தான் பார்த்திருக்க, நீ எட்டப்பனை தான் பார்த்திருக்க, நீ கருணாவை தான் பார்த்திருக்க, நீ கருத்தான தான் பார்த்திருக்க, நீ நல்லான தான் பார்த்திருக்க, நீ புருட்டசு தான் பார்த்திருக்க. ஆனால் நீ பிரபாகரன் பிள்ளைகளை பார்த்தது இல்லடா. பாத்துக்க, கோண்டோடு கலைஞ்சு சின்ன ஈரோட்டுல கடைசி இறுதி நாள் பிரச்சாரம், காசு கொடுக்காம இப்படி யாரையாவது கூட்ட சொல்றா. யாருக்கா மைக்க வச்சு கேளு, நியூஸ் 18 வா, தந்தி வா, ஆதன் தமிழ் மாதேஷ் வாங்க, வந்து கேளுங்க, வந்து மைக்க நீட்டுங்க. யாராவது ஒருத்தருக்கு காசு கொடுத்திருக்காங்க, கோட்டை கொடுத்திருக்காங்கன்னா நாங்க ஓட்டே போட வேண்டாம்டா. ஒரு கட்சி தமிழ்நாட்டு அரசியல்ல கூட்டத்திற்கோ ஓட்டுக்கோ பணம் கொடுக்காமல் அது கூட்டம் நடத்த முடியும்னா அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும். அந்த கட்சிக்கு நீங்கள் இந்த தேர்தலில் ஈரோட்டிலுடைய மானத்தமிழர்கள் நீங்கள் வாக்கு செலுத்தணும். இந்த நீங்க செலுத்துகிற வாக்கு என்பது வெறும் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கல்ல, அண்ணன் சீமானுக்கான வாக்கல்ல, அது தமிழ் தேசிய இனத்திற்கான எழுச்சிக்கான வாக்கு. எப்படி அந்த அமெரிக்காவின் மத்திய அமெரிக்காவிலே எல்சாவிலே நைப்புக்காலே ஒரு சாதனையை செய்தாரோ அதே போல 2026 அண்ணன் சீமான் ஆட்சிக்கு வருகிற பொழுது எல்லா கயவர்களும், எல்லா பொறுக்கிகளும், எல்லா புறம்போக்குகளும், எல்லா சில்லறைகளும் ஒழிக்கப்படுவார்கள். தமிழ் தேசியம் எழுச்சி ஊறும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.